கொழுக்கட்டை செய்யலாம். அதுக்கு 2 கப்பு மாவு எடுத்துக்கினேன். முதல்ல மாவை வறுத்துக்கலாம். கொழுக்கட்டை செய்யலாம். நான் 2 கப்பு மாவு எடுத்து கடாயில் போட்டு வறுத்துக்கிறேன். பாருங்கள், மாவு வறுத்த கடாயிலேயே 1 கப்பு தேங்காய் துருவி வச்சுக்க அதை போட்டுக்கலாம். பாருங்கள், 2 ஸ்பூன் எள்ளு போட்டுக்கலாம். இது கூடவே இது தனியாக வறுத்துக்கலாம். இந்த கப்பால் 2 கப்பு மாவு போட்டேன். அதனால் இந்த கப்பால் 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு கப்புக்கு 1 கப்பு தண்ணி, 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். 2 கப்புக்கு 1 கப்பு வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லத்து கூட ஏலக்காவும் போட்டுடலாம். இந்த வெல்லம் தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கேன். அதை இப்போ இதில் ஊற்றிடலாம். தண்ணி நல்லா கொதிக்குதுல, இதில் இந்த தேங்காவும் எள்ளையும் இதில் கொட்டிடலாம். வறுத்து வச்ச மாவையும் இதில் கொட்டிடலாம். சிம்மில் வச்சு கிளறிக்கினே இருக்கணும். கிளறியாச்சு. இதை ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்புறம் இட்லி பாத்திரத்தை வச்சு அவிச்சு மூடி வச்சு எடுத்து ஆற வச்சுட்டேன். இதை உருண்டை பிடிச்சி தட்டில் வச்சிடலாம். பாருங்கள், உருண்டை பிடிச்சி வச்சிட்டேன். ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும், வெந்துடும். பாருங்கள், உருண்டை வெந்துடுச்சு நல்லா. நீங்களும் இதுமாரி உருண்டை செஞ்சு சாப்பிடுங்க. என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.